கொலை நாள். கத்தியுடன் நின்றான் அவன். கண்களில் திகில் பரவ பார்த்தார் கணேஷ். ஏய் யார் நீ என்றார். என்னை தெரியலையா வக்கீல் சார் என்றபடி அவரை நெருங்கினான் காசி. கூடவே இன்னொருவனும் நின்றிருந்தான். இல்லையே என்றார் பயமும் படபடப்புமாய். எட்டு வருஷத்துக்கு முன்னால நான் ஒருத்தனை கடத்தி கொலை செஞ்சு எரிச்சு சாம்பலை ஆற்றில் கரைத்து விட்டதாய் வாதாடி எனக்கு எட்டு வருஷம் சிறை தண்டனை வாங்கித் தந்தீங்களே நினைவிருக்கா? நான்தான் காசி. பழைய சம்பவங்களை நினைவுபடுத்தினான் காசி. அவன் முகத்தை பார்க்கவே அச்சமாக இருந்தது. கண்கள் ரத்த சிவப்பாய் மாறிக்கிடந்தது. காசியை பார்த்த கணேஷ் அவன் சொன்ன வழக்கு நினைவிற்கு வந்ததும் நடுங்க ஆரம்பித்தார். காசியை இப்பொழுது முழுமையாக நினைவிற்கு வந்தது. அவனுக்கு எதிராக வாதாடி தன் லா திறமையால் எட்டாண்டு காலம் கடுங்காவல் தண்டனை வாங்கித் தந்தார். எட்டு ஆண்டுகள் முடிந்து கையில் கத்தியோடு வந்து நிற்கிறானே என அஞ்சியவர் காசி உனக்கு எதிரான தடயங்கள் சாட்சியங்கள் ஆகியவை வலுவாக இருந்தது. அதை வைத்து தான் நீ கொலையாளின்னு ஆணித்தரமாக வாதாடினேன். நீ என்னை தப்பா என அவனை சரிகட்டும்படி பேச நினைக்க காசி இடைமறித்தான். நான் உங்களை தப்பா புரிஞ்சிருக்கிறது இருக்கட்டும் வக்கீல் சார். யாரை காணலேன்னு யாரை கொன்னு எரிச்சிட்டதா குற்றம் சாட்டி எட்டு வருஷம் தண்டனை வாங்கி தந்தீர்களோ அந்த காணாம போனவன் இவன்தான் தன் அருகில் நின்றவனை காண்பித்தான் காசி. கணேஷ் திடுக்கிட்டார். அவரது வக்கீல் தொழிலில் இப்படி ஒரு தவறு என்றும் நிகழ்ந்ததில்லை. இவன் வழக்கில் இப்படி நடந்தது எப்படி என்றபடி திகிலுடன் பார்த்தார். நெஞ்சக்கூட்டில் ரயில் ஓடியது. தண்டனை முடிஞ்சு வெளியே வந்தேன். அப்பதான் இவன் கண்ணில் பட்டான். உங்க முன்னால நிறுத்தணும்னுதான் இழுத்து வந்தேன் வக்கீல் சார். இதுக்கு என்ன பதில் சொல்லப் போறீங்க? காசி மீண்டும் கேட்க கணேஷ் பதில் சொல்ல திணறினார். கத்தியின் பளபளப்பு வேறு கதிகலங்க செய்தது. காணாமல் போனவனை கொண்டு வந்து நிறுத்தித்தான் குற்றவாளி இல்லை என்பதை நேருக்கு நேர் நிரூபிக்கிறான். அவனது நியாயமான நியாயமான கோபத்திற்கு தான் பலியாகப் போகிறோமோ என நினைத்தவர் காசி கஷ்டப்பட்ட காலத்திற்கு நீ எவ்வளவு பணம் நஷ்ட ஈடு கேட்டாலும் தந்திடுறேன். நான் பிள்ளை குட்டிக்காரன். என்னை கொ கொன்னுட்டா குடும்பம் வீதியிலே நிற்கும் என கெஞ்ச அவர் பேச்சை காதில் போட்டுக் கொள்ளாதவனாய் கத்தியை வாங்கி சதக்கென வயிற்றில் இறக்கினான் காசி. அடுத்த வினாடி ஆ என்ற அலறல் மரண குரல் கேட்டது. காசியுடன் வந்தவன் கீழே சாய்ந்தான். ரத்த வெள்ளத்தில் மிதந்தான். வக்கீல் கணேஷ் இன்னும் அதிர்ச்சியில் இருந்து விடுபடவில்லை.